தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் புத்தாண்டை நாம் வழிபாடு செய்வது எப்படி என்ற தகவலை தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தமிழ் வருடத்தின் முதல் மாதமாக வருவது சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தின் முதல் நாள்தான் தமிழ் வருட பிறப்பாய் நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த நன்னாளில் கனி காணுதல் எனும் வைபவத்துடன் இந்த புத்தாண்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. கனி காணுதல் வைபவத்தை எப்படி நாமும் கொண்டாடுவது என்பதனை தெரிந்து கொள்வோம். ஒரு தாம்பாளத்தில் மாம்பழம், வாழைப்பழம், பலாச்சுளை, ஆப்பிள், ஆரஞ்சு முதலான பழங்களை வரிசையாக வைத்துக் கொள்வார்கள். அதில் சில்லறை காசுகள், சிறிய முக கண்ணாடி, பூ, தங்க வெள்ளி நகைகள் எனவும் வைப்பார்கள். முதல் நாள் வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்து விடுவார்கள். சுவாமி படங்களுக்கு சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து விடுவார்கள். பழங்களும் காசுகளும் கண்ணாடியும் கொண்ட தாம்பாளத்தை பூஜை அறையில் கோலமிட்ட இடத்தில் வைத்து விடுவார்கள். புத்தாண்டு பிறப்பான ஏப்ரல் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்ததும் தாம்பாளத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் பழங்களிலும் பணத்திலும் கண்ணாடியிலும் கண் விழிப்பது வழக்கம். இதைதான் கனி காணுதல் நிகழ்வு என்று சொல்லுவார்கள். எதற்காக இப்படி நாம் செய்கிறோம்? இந்த உன்னதமான நன்னாளில் இப்படி கண் விழித்து பார்ப்பதால் கனிகளைப் போல நம் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். நம் முகத்தை நாமே கண்ணாடியில் பார்ப்பதால் நம்மை சுற்றியுள்ள திருஷ்டிகள் அனைத்தும் விலகும். தங்கம் மற்றும் காசு வெள்ளிகளை பார்ப்பதால் சகல ஐஸ்வர்யங்களும் நம் இல்லத்தில் தங்கும் என்பது ஒரு ஐதீகம். இதனால்தான் தமிழ் புத்தாண்டு தினத்தன்று கனி காணுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. அடுத்து ஆலய தரிசனம். தமிழ் புத்தாண்டு நன்னாளில் அதிகாலையிலேயே கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது சிறப்பு. புது வருட பிறப்பன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிக மிக அவசியமான ஒன்று. அதிக பலன்களை உங்களுக்கு வழங்கக்கூடியது. குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக நம் குடும்பம் வாழையடி வாழையாக தழைக்கும். நம் இஷ்ட தெய்வ வழிபாடு இருந்தாலும் முதலில் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கினால்தான் சகல சௌபாகியங்களும் உங்களை தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை செழிப்புடன் அமையும். அடுத்து அறுசுவை உணவு. தமிழ் புத்தாண்டு தினத்தன்று அறுசுவைகளும் இடம்பெற்றிருக்கும் உணவினை சமைத்து படையலிட வேண்டும். இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு இந்த அறுசுவைகளும் இருக்கும் உணவுகளை சமைப்பதுதான் சிறப்பு. பொதுவாக நல்ல நாட்களில் நாம் பார் பாகற்காயை சேர்ப்பதில்லை. ஆனால் தமிழ் புத்தாண்டு தினத்தன்று அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற படையலை படைப்பது என்பது விசேஷமான ஒன்று. நாம் வாழும் வாழ்க்கை என்பது அனைத்தும் கலந்ததுதான்.
என்பதை உணர்த்ததான் அறுசுவை உணவு படைக்கப்படுகிறது. வேப்பம்பூ வெல்லம் சேர்த்த பச்சடி செய்வார்கள். சிலரது வீடுகளில் வேப்பம்பூ ரசமும் செய்து சாப்பிடுவார்கள். அடுத்து பஞ்சாங்கம். புது வருட நன்னாளில் நாம் வருங்கால பலன்களை அறிந்து கொள்வது அவசியம். சித்திரை முதல் நாள் காலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி தூய ஆடைகளை அணிந்து அந்த வருட பஞ்சாங்கத்திற்கு மஞ்சள் தடவி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு விநாயகர், நவகிரகங்கள், குலதெய்வங்கள் ஆகியவைகளுக்கு பூஜை செய்து வழிபட வேண்டும். அதற்கு பிறகு சித்திரை முதல் நாள் பஞ்சாங்கம் படிப்பதால் பலவித நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அடுத்து கை நீட்டம். அதாவது சித்திரை மாத முதல் நாள் கை விசேடம், கை நீட்டம் என்ற ஒரு வழக்கம் பின்பற்றப்பட்டு வருகிறது. பெரியவர்கள் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக பணம் தருவதே இப்படி சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கென்று ஒரு நேரம் பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் தாத்தா, அப்பா என்று வீட்டில் பெரியவர்களின் காலில் அனைவரும் விழுந்து ஆசி பெற்று அவர் தரும் பணத்தினை பெற்றுக்கொள்வார்கள். இதனால் ஆண்டு முழுவதும் பண வரவுடன் பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் என்பது ஒரு ஐதீகம். இப்படி பெரியவர்கள் கொடுக்கும் பணத்தினை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த சித்திரை பிறப்பு வரை கூட சிலர் அந்த பணத்தை பத்திரமாக வைத்திருப்பார்கள். அடுத்து தானம் செய்யுங்கள். புது வருட தினத்தில் தான தர்மங்கள் செய்வது மிகுந்த பலன்களை உங்களுக்கு வழங்கும். புதிய விசிறிகளை தானம் செய்யலாம். குடை தானம், செருப்பு தானம் இது போன்ற தானங்களை செய்யலாம். நீர் நீர்மோர் பந்தல் அமைப்பது, தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்றவைகளை செய்வதன் மூலமாக உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி பெறுங்கள். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த தமிழ் புத்தாண்டு வரும் ஏப்ரல் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.